42, ஏசாயா 42.
இதோ நான்
இதோ
ஆதரிக்கிற என் தாசன்,
நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும்,
நான் தெரிந்து கொண்டவரும், என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே,
என் ஆத்மாவுக்கு பிரியமானும் இவரே.
இவரே, என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன்.
என் ஆவி அவர் மேல் அமர பண்ணினேன்.
அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார்.
அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். மூன்றாவது வசனம்.
அவர் கூக்குரலிடவும் மாட்டார்.
அவர் கூக்குரலிட மாட்டார்.
தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும், அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார்.
தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் ஆமென்.
அவர் நெறிந்த நாணலை முறியாமலும், மங்கியெரிகிற திரியை அணையாமலும், நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார்.
அவர் நெறிந்த நாணலை முறியாமலும், மங்கியெரிகிற திரியை அணைக்காமலும் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார்.
ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒருபொழுதும் கேடு விளைவிக்க மாட்டார்கள் யாருக்குமே.
ஆமென்.
ஏன்னா இயேசுடைய அடிச்சுவடுகளைத்தான் நாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அவருடைய ஆவியை நம்மில் அமர பண்ண எதற்கு?
ஆமென்.
அவருடைய ராஜ்யத்துக்கு நேராக ஜனங்களை திருப்பதற்காக.
ஆமென்.
ஆகவே அவர் துன்மார்க்கருடைய சாவை கூட விரும்பாத தேவன் நம் தேவன்.
ஸ்தோத்திரம்.
நாம் அவருடைய பிரதிநிதியாக நிற்கிறோம். இயேசுடைய பிரதிநிதியாக நிற்கிறோம்.
ஆமென்.
இயேசுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நிற்கிறோம். இயேசுடைய சாட்சியாக நம்ம நிற்கிறோம். ஆகவேதான் அவர் கொடுக்கப்பட்ட ஊழியம், உருவாக்கப்பட்ட ஊழியம், உருவாக்குற ஊழியம் எவரையும் அழிப்பதற்கு அல்ல.
எஸ். ஆமென்.
ஆகவேதான் அப்போஸ்தலன் பவுலை கூட அவன் என்ன செய்தாரு? அவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புற பொழுது அவனை என்ன செய்தாரு? சந்தித்தார். என்ன செய்தார்?
ஆமென்.
சந்தித்தார். எதற்காக சந்தித்தார்? அநேகருடைய ஜெபத்தின் கூக்குரலை கேட்கிற தேவன், ஜெபத்தை கேட்கிற தேவன் நம்முடைய தேவன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆவியானவர் சொல்றார், ஆறாம் வசனத்திலையும் ஏழாம் வசனம் படிக்கும்போது அங்கே ஏசாயா 42:6-7,
நீர் குருடரையும் கண்களை திறக்கவும்,
நீ குருடருடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்களை காவலிருந்து விடுவிக்கவும்,
கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும், இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையில் இருந்து விடுவிக்கவும், கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து, உம்முடைய கையை பிடித்து, உம்மை தற்காத்து, உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும்,
இருளில் இருக்கிற சிறைச்சாலை விடுவிக்கவும், கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து, உம்முடைய கையை பிடித்து, உம்மை தற்காத்து, உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும், ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அழைத்த தேவன்.
ஸ்தோத்திரம், ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். ஆமென்.
ஆகவே இந்த ஊழியம் உயிர்ப்பிக்கும் தேவ ஊழியம், தேவனால் கொடுக்கப்பட்ட ஊழியம், என்னுடைய சொந்தமான செயல்னால அல்ல.
அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். எஸ். Yes daddy.
ஆனால் ஒரு எனக்கெதிராக எழும்பினால் அவனுக்கு இரண்டு முறை எச்சரிக்கப்படும், சொல்லப்படும், செயல்படுத்தப்படும். அதை மீறி நடந்தால் அவனுக்கு அவனே தடை வைத்துக் கொள்ள அர்த்தம். ஆகவே இந்த கடைசி நாட்களில் ஆண்டுடைய பிரதியாக இருப்பதற்குத்தான் தேவன் என்னை அழைத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
ஆண்டுடைய ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டுடைய ஜனங்களுடைய கூக்குரலை கேட்கிற தேவன் நம்முடைய தேவன்.
ஆமென்.
ஏனென்றால் ஒரு எங்கே ரெண்டு மூன்று பேர்கள் என் நாமத்தில் கூடுகிறார்களோ அங்கே நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் கர்த்தர்.
என் நாமத்தினால் கூடுகிறார், அங்கே நான் ஆசீர்வதிப்பேன். ஆமென்.
ஏன் அவர் பொய் சொல்ற தேவன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாமல் இருக்கிற தேவன் அல்ல.
எஸ். எஸ் டாடி.
ஏனென்றால் என்னுடைய இதயத்தின் நினைவுகளையும் யோசனை அறிகிற என் தேவன். ஆவி அதை பகுத்தறிய வேண்டும் என்றால் ஆவிக்குரியவர்கள் பகுத்தறிந்து கொள்ள முடியும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆவிக்குரியவர்கள் என்ன செய்ய முடியாது? பகுத்தறிய முடியாது. ஏனென்றால் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் அவன் தேவனாய் பிரவேசிக்க முடியாது.
பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது.
ஒரு ஆவிக்குரியவன் எந்த போராட்டத்திலும் எந்த இக்கட்டிலும் எல்லா இடங்களிலும் அவன் நிற்க திராணியுள்ளவனாக தேவன் மாற்றியிருக்கிறார். அதற்கு தான் அபிஷேகம்.
ஆமென்.
இன்றைக்கு கொஞ்சம் சின்ன நஷ்டம் வந்தோடனே ஒடுங்கி கிடப்பதற்கோ முடங்கி கிடப்பதற்கோ தேவன் நம்மளை அழைக்கவில்லை. எழும்பி நெல்லு, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அசுத்தன் உன்னை தொடுவதில்லை, துன்மார்க்கனை தொட முடியாது.
ஸ்தோத்திரம். எஸ் டாடி.
காரணம் என்ன? அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியா நான் அவனை விடுவிப்பேன்.
வாஞ்சியா இருக்கிறபடினால்
அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்திருப்பேன்.
அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆமென்.
கர்த்தர் ஒரு நம்புறவர் ஒரு நாளும் கெட்டு போவது கிடையாது.
ஆமென்.
ஆனால் பல பாடங்களை கற்றுக்கொண்டு தேசத்தின் வழியிலே ஜனங்கள் மத்தியிலே சபை மகிழே இன்னைக்கு உயர்த்தி கொண்டே இருக்கிறார் ஒழிய நஷ்டப்படுத்துகிற தேவன் அல்ல.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
நம்முடைய தேவன் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்றால் அந்த பாடத்துக்கு முன்பாக பல படிகள் இருக்குது. அது எந்த படி என்னன்னா கீழ்ப்படி. முதல்ல கீழ்ப்படியணும். எதுக்கு கீழ்ப்படியணும்? தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியணும்.
ஆமென்.
அது தகப்பனா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் அண்ணா தம்பி அது யாரா இருந்தாலும் மனுஷனுடைய குருடரா இருக்கிற ஜனத்துக்கு கண்கள் திறக்கப்பட வேண்டிய அவசியமா இருக்கிறது.
ஸ்தோத்திரம். ஆமென் ராஜா.
ஹல்லேலூயா. அவன் மனுஷன் தன் வழியிலே போனால் அவன் வழியை திருப்பதற்கு, அவனுக்கு உண்டான பட திருப்பதற்கு தேவன் தேவ அபிஷேகம் பெற்ற மனுஷனை எழுப்புகிறார் என்றார் அவனுக்கு எச்சரிப்பு கொடுத்து வழி நடத்தப்பட வேண்டும்.
ஹல்லேலூயா.
ஆம், அப்போஸ்தலன் பவுலே கர்த்தர் எதற்கு தொட்டால் ஜனங்களை கொடுமைப்படுத்தி அநேகரை கொலை பண்ணி அவர் மீண்டுமா ஜனங்களை எங்கு கொண்டு சிறையெடுப்பதற்கு புறப்பட்டு குதிரையில் போனார்.
ஆமென்.
ஏண்டா என்னை தவிர எவனும் இல்லை என்று இவன் பெரிய மத்திரத்தில் போய் கொடுந்தா, நான் படிப்பறிவு, நான் எப்படி நான் எல்லாத்துக்கும் எல்லாம் அப்படியா ஆண்டவன் சொல்லும்போது சடிதிலே ஒரு ஒளி கண்டது.
ஆமென்.
சடிதியிலே ஒரு செகண்ட் மாத்திரமே பாருங்க, அவன் கண் என்னாச்சு?
வானத்தின் பொழுது அவனை சற்று பிரகாசம் தரையிலே.
பார்வை இழந்து போனான்.
ஆமென்.
பார்வை இழந்தவர் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை இல்லை.
எஸ்.
பார்வை இழந்து விட்டால் அவருடைய வாழ்க்கை குருடான வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை மேன்மடைய முடியாது. அவன் எந்த ஒரு காரியம் செய்ய முடியாது. அவன் இந்த உலகத்தில் பதவிக்கு நிலைமை மாறிவிடுவான். காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பார்வை அத்தியாவசியம்.
பார்வை, தூர பார்வை, கிட்ட பார்வை இருக்குது. நம்ம பக்கத்தில் இருக்கிற யார் என்பதை நம்ம என்ன செய்யணும்? பகுத்தறிய வேண்டும்.
எஸ்.
அவர் எப்படிப்பட்ட என்பதை கொஞ்சம் சிந்திக்கப்பட வைக்க வேண்டும்.
எஸ்.
ஒரு மனுஷனை குறித்து நான் அறிய வேண்டும் என்றால் அவங்களுடைய வாயில என்ன வார்த்தை வருவதை அறிந்து கொள்ளலாம்.
எஸ்.
இதயத்தின் நிறைவுதான் வாய் பேசும். உங்கள் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உங்கள் இதயம் இருக்கிறது சொல்லப்படுது.
ஆமென். அங்கே இருதயம் இருக்கிறது. ஆமென்.
வேதத்தை தெளிவாக அறிந்து விட்டால் நாம் வேத வசனத்துக்கு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.
ஆமென்.
அப்படிதான் இன்றைக்கு நான் இந்த சகோதரியை கூட கூப்பிட்டேன். எதற்கு இவங்க என்ன ஊழியம் செய்கிறாங்க, எப்படி ஊழியம் செய்கிறாங்க என்பதை அவங்களை சொன்னா தான் நமக்கு தெரியும் இல்லையா?
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அப்படின்னா அவங்க நல்ல வாஞ்சையாய் தாகமாக இருப்பதை என்ன செய்ய முடியுது?
ஸ்தோத்திரம்.
பார்க்க முடியுது.
ஆமென்.
அவங்களுடைய பிரச்சனை, அவருடைய பாடு, அவருடைய நிந்தைகள், அவமானங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் அறிகிறவராக இருக்கிறார். ஆவே அவளுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக தேவன் மகிமையின் சாட்சிய ஜீவன சாட்சிய நிலைநிறுத்துவதற்கு தேவன் போதுவார் என்பதை அறிந்து இந்த நாளில் அவர் சொல்லாவிட்டால் யார் கேள்விப்படுவார்?
ஆமென்.
இப்படிப்பட்ட சாட்சிகளை நாம் இன்னும் அநேகரை என்ன செய்யணும்? உருவாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தேவன் தற்கொலைக்கு போறார் மனுஷனை கர்த்தர் என்ன செய்தாரு? அவன் மீட்கிறார் என்றால் எதற்காக? குருடான ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவரை திருப்பதற்காகத்தான் ஒழிய தங்களுக்கு தாம் மேன்மை அல்ல.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
ஏனென்றால் அப்படி இருந்தால் நான் உலகப்பிரமா சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருந்திருப்பேன். ஏனென்றால் உலகத்தில் கோடிக்கணக்கு சம்பாதிச்சு இன்னைக்கு அநேக கோடீஸ்வரராக இருந்திருப்பேன். ஆனால் என்ன இருக்காது? சமானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது.
எஸ். ஆமென். எஸ்.
இப்படி நல்ல ஒரு வீட்டில் நான் உட்கார்ந்துருக்க முடியாது. ஏன்னா எந்த திருநாய் பறந்து போனாலும் போயிருப்பேன். ஆனால் இந்த இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக இன்னைக்கு தேசம் முழுவதுமாக அவர் ஜனங்களை கண்களை திறக்கும்படியாக என் தேவன் என்னை கொண்டு செய்ய செய்து கொண்டே இருக்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம். எஸ். ஆமென்.
எந்த இடத்திலும் அடியேன் தோற்றது கிடையாது. எந்த இடத்திலும் பின்வாங்கி போறது கிடையாது. எந்த மனுஷனுக்கும் சலாம் போட்டிருப்பது கிடையாது. ஏன்? என் நானுடைய ஜீவுள்ள வார்த்தையை ருசிக்க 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 அந்த வார்த்தை என்ன உண்டாகிறது? ஜீவனை கொண்டிருக்கிறது.
ஜீவன்.
காரணம் என்ன?
ஆமென்.
அவர் என்னை நேசிக்கிறபடியால், அவருடைய வார்த்தையை சொல்றபடியால், அவருடைய வார்த்தைக்குள்ளே ஜீவனாய் கடந்து போறபடியால், அந்த வார்த்தையை எந்த இடத்திலும் தைரியமாய் பேசுகிறபடியால் கர்த்தர் என்னை உயர்த்தி கொண்டே இருக்கிறார் ஒழிய என்னை தாழ்த்தி விடவில்லை.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆவே அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஏன் சொல்கிறேன் என்றால், யோவான் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் படிக்கும் பொழுது இப்படியாய் சொல்றது பாரு. ஸ்தோத்திரம்.
அவருக்குள் ஜீவன் இருந்தது.
அவருக்குள் ஜீவன் இருந்தது.
அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது.
அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியா இருந்தது.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது.
அந்த ஒளி இருளை பிரகாசித்து இருளானதை பற்றி கொள்ளவில்லை.
இருளானது அதை பற்றிக் கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
தேவனால் அனுப்பப்படும் மனுஷன் இருந்தான்.
அவன் பேர் யோவான்.
அவன் பேர் யோவான். அவன் படிங்க.
அவன் தன் எல்லாரும் விசுவாசிக்கும்படி
அவன் தன்னை எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியா வந்தான்.
அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான்.
அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி வந்தான். ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் அடியனை கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு, கர்த்தருடைய பரிசுத்த வார்த்தை பேசுவதற்கு கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டு நடத்தி வருகிறார்.
உலகத்தில் வந்தார். ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
ஆகவே எந்த மனுஷனை அழிப்பதற்கு அல்ல, ஆனால் எச்சரிப்பு கொடுக்காம இருந்தால் அவன் இதை போல ஆயிரக்கணக்கான மக்களை ஏமாற்றி கொலை செய்து கொண்டிருப்பான்.
உலகத்துக்கு வந்திருந்த
அப்படிப்பட்ட வழிக்கு போகக்கூடாது என்பதற்கு தான்
ஆமென்.
ஆமென்.
இந்த நாளில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
ஸ்தோத்திரம்.
அவன் இந்த நாட்களிலே அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு என்ன செய்ய ஒரு தருணம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த நாட்களை பயன்படுத்தினால் அப்படிப்பட்டவர்களுக்கு நன்மை உண்டாகும்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு எதிராக செயல்பட்டார் அவன் தன்வினை தன்னை சுடும், தான் பெற்ற குழியிலே தானே
தன்னை.
தானே விழுவான்.
விழுவான். ஆவே இந்த எச்சரிப்பு சத்தத்துக்காக கர்த்தர் நம்மளை எதுக்காக தெரிந்தார்? தேவ நாமத்தை உயர்த்தும்படியாக, தேவ அன்பை பொழிந்து கொள்ளும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஜனங்களை கொண்டு வரும்படியாக நாம் இந்த இடத்துல கூட நோக்கம் என்ன? ஆத்துமாக்களை அறுவடை செய்ய வேண்டும்.
ஆமென். எஸ்.
ஆத்துமாக்களை அறுவடை செய்வதற்காக எப்படியாக யார் வழியாயிலும் ஒரு புதிய ஆத்மா வந்தா அவங்களுக்கு ஒரு ஜீவன் உண்டாகும்.
Yes daddy. ஆமென்.
ஏன்னா இயேசு என்று பேர் அறியப்படாமல் இருக்கக்கூடாது என்பதற்கு தான் இப்படி பல இடங்கள் நாட்களில் பல வருடங்களாக கிட்டத்தட்ட 22 வருடங்களாக இந்த இடத்துல ஊழிய கூட்டம் நடத்தினேன்.
ஸ்தோத்திரம்.
எல்லா ரெண்டாவது புதன்கிழமையும் ஆண்டு ஊழியத்தை கொண்டு, ஏன் எப்பொழுது கொரோனா வந்ததோ அந்த நாள் இந்த இடத்தை ஸ்டாப் பண்ண. ஆகவே மீண்டுமாக கர்த்தருடைய நாமம் நம்முடைய உயர்த்தப்பட வேண்டும்.
ஸ்தோத்திரம்.
யாரையும் துன்பத்திற்கு அல்ல. ஆகவே எப்படியாகிலும் ஒரு ஜனம் பலப்பட்டால் அது எனக்கு சந்தோஷம். ஒரு குடும்பம் ஆசிக்கப்பட்டால் அது எனக்கு சந்தோஷம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஏண்டா நம்முடைய ஆண்டவர் நன்மை செய்தவராய் சுற்றி திரிந்தார்.
ஆமென்.
ஆவே அவருடைய ஆவியின் மேல் அமல பண்ண எதற்காக? இந்த உலகத்தில் மரித்து போன ஜனங்களை மீட்டெடுக்க முடியாத கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசிப்பாராக. தேவன் தாம் இந்த வார்த்தைக்காக ஜெபம்.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மே மாதத்துடைய கர்த்தாவே, இந்த எட்டாம் நாளுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கிருபை இதுவரைக்கும் பாதுகாத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அருமையான பாஸ்டருக்காய் ஸ்தோத்திரம், அந்த ஊழியத்துக்காய், குடும்பத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தின் தேவைகள், குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தித்து பாஸ்டருக்கு ஆண்டவரை நல்ல ஆசீர்வாதம் தரும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான சகோதரிக்காய் ஸ்தோத்திரம் ஐயா, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. கொடுத்த வைராக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. அநேக இடத்துல அநேக மக்களுக்கு கர்த்தாவே பிரசங்கம் பண்ணவோ, கர்த்தருடைய வார்த்தை சொல்லவோ மகளை இன்னும் அதிகமாக எடுத்து பிரயோஜனப்படுத்தும் ஐயா, இன்னும் அதிகமாக எடுத்து பிரயோஜனப்படுத்தும். அவங்க கணவருக்காய் ஸ்தோத்திரம், கொடுத்த ரெண்டு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம், இன்னுமா எடுத்து பிரயோஜனப்படுத்துவீராக. அதிகமாய் கர்த்தா.